Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி தான் blouse தைக்க கொடுத்தாலும் shoulder ஃபால் ஆகிக்கிட்டே இருக்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சம் ரீசன் தான், சின்ன சின்ன மாற்றங்களை நம்ம வந்து இந்த அளவு அளவு அளக்கும் போது நம்ம மாற்றினாலே போதும், நம்மளுக்கு வந்து நிச்சயமாக shoulder வந்து ஃபால் ஆகாது. அது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் அளவுள்ள ஒரு blouse, cross cutting blouse. Cross cut பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட்டும்போது அதுலேயும் கொஞ்சம் டிப்ஸு தரேன் வந்து உங்களுக்கு வந்து shoulder ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இவங்களுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து மார்க் பண்ணேன்னு பாருங்கள். இங்கேருந்து இப்படி வந்து மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸை சைட் ஜாயின் பண்ணும்போது பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு டிப்ஸு. இது இப்படி வந்து மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கழுத்து வந்து இவங்களுக்கு டெப்த்தான இடம். ஸோ அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து துணி இருக்காது. இப்படி மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டான அளவு வந்துடும். ஸோ இவங்க வந்து கழுத்து அகலமாக போடும்போது இவங்களுக்கு வந்து இப்படி தான் இப்படி வந்து மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அதே மாதிரி இவங்களோட கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் வச்சுருக்காங்க. அதுவே வந்து ஷோல்டரோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுருந்தாங்க. அடுத்து இவங்களோட கழுத்தோட இறக்கம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வந்து வச்சுருக்காங்க. இப்படி இவங்களுக்கு கழுத்து இறக்கமாக அந்த கொஞ்சம் அகலம் வந்து மாதிரி போட்டால் இவங்களுக்கு வந்து blouse வந்து பார்க்க பேக்கில் வந்து அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக போட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவங்களுக்கு வந்து shoulder ஃபால் ஆகாமல் கரெக்டாக இருக்கிற blouse. இந்த அளவு தான் நம்ம வந்து இப்போ வந்து மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆம்கோல் கிட்ட நம்ம மார்க் பண்ணும்போது கையை இந்த மாதிரி இறக்கி வச்சு மார்க் பண்ணக்கூடாது. நிச்சயமாக கையை இது மாதிரி மேல் நோக்கி வச்சுட்டு தான் நீங்கள் மார்க் பண்ணணும். அப்போ தான் அவங்களோட ஆம்கோல் டெப்த் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இப்படி வந்து நீட்டாக அப்படி வந்து நீட்டாக வந்து வச்சு மார்க் பண்ணோம் அப்படின்னா டேப்பால் உங்களுக்கு வந்து கரெக்டாக வராது. நான் வந்து இவங்களோட கழுத்தோட இறக்கத்தில் இருந்து ஆம்கோல் டெப்த் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருப்பேன். அப்படி மார்க் பண்ணும்போது நீங்கள் கழுத்து ஆம்கோலை வந்து இப்படி இறக்கி வச்சு மார்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மெஷர்மெண்ட்டில் நம்மளுக்கு சேஞ்சஸ் வரும். அதனால் கழுத்து கையோட இறக்கம் வந்து வைக்கும்போது நீங்கள் வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணுங்கள். இவங்களோட கழுத்தோட அகலத்தை வந்து நம்ம வைக்கும்போது கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் இருக்கும். ஆனால் வந்து இவங்களுக்கு வந்து shoulder ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா கழுத்தோட அகலத்தை டூ பாயிண்ட் ஃபைவாக மாற்றிடுவீங்க. அப்புறம் shoulder வந்து உங்களுக்கு வந்து அது வந்து அகலமாகிடும். shoulder அகலமாகுதே அப்படின்னு சொல்லிட்டு அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஷோல்டரோட அகலத்தை நீங்கள் வச்சுருவீங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த ஆம்கோல் டெப்த்துக்கு நேராக நம்ம ஏற்கனவே அவங்களோட blouse அளவு ப்ளவுஸை விட நம்ம ஆஃப் இன்ச்சு கம்மி பண்ணி பண்ணோன்னா இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஆம்கோல் கிட்டே நம்ம ஃபஸ்ட்டு ஊக்கு போடும்போதே நம்மளுக்கு வந்து டைட் வந்துடும். அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. எப்பயுமே shoulder வந்து ஃபால் ஆகுது அப்படின்னா கழுத்தோட அகலத்தை கம்மி பண்ணாமல் ஷோல்டரோட ஷோ கழுத்தோட அகலத்தை அப்படியே கரெக்டாக வச்சுட்டு ஷோல்டரோட அகலத்தையும் நீங்கள் வந்து கம்மி பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து ஆம்கோலோட டெப்த் இருக்கு இல்லையா, அந்த இடத்த தான் நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் பண்ணணும். ஆம்கோலோட டெப்த்துக்கிட்ட நீங்கள் வந்து கழுத் கை நல்லா இறக்கம் வரு நல்ல இறக்கமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் ஹூக்கு போடும்போது நம்ம இழுத்து போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா blouse வந்து விரிவடையும். அப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக shoulder வந்து ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து இவங்களோட அளவு எவ்வளோ வருதோ அதை கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆம்கோலோட டெப்த் எடுங்க. இன்னும் நான் எக்ஸ் எக்ஸ்க்யூட்டாக கொடுக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து நம்ம கழுத்தோட அகலம் ப்ளஸ் வந்து neck ஷோல்டரோட அகலம் இது ரெண்டுத்தையுமே ப்ளஸ் பண்ணுங்கள். அதாவது வந்து கழுத்தோட அகலம் வந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் வச்சுருந்தாங்க அப்படின்னா ஷோல்டரோட அகலம் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுருந்தாங்கன்னா இது ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணுங்கள் எவ்வளோ வருதுன்னுட்டு. So five point five inches வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸை நீங்கள் வந்து ஆம்கோலோட டெப்த்துக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அது எப்படி நீங்கள் எப்படி அப்படின்னு கேட்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ போட் நெக்லாம் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். போட் நெக்கில் வந்து ஃபுல்லாக வந்து shoulder அண்டு நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா ஒரு செவன் இல்லை செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் இல்லை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வைப்பாங்க. அப்போ அவங்களுக்கோட ஆம்கோல் டெப்த்து நார்மல் ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதிரி ஷேப் வராமல் அமுங்கின மாதிரி இருக்கும். இது வந்து யாரெல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ஆம்கோலோட டெப்த் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா shoulder எந்த அளவுக்கு நம்ம அகலம் வச்சுருக்கோமோ, அதாவது வந்து ஷோல்டரும் நெக்கோட அகலமும் எவ்வளோ வச்சுருக்கோமோ, இப்போ நெக்கோட அகலம் போட் நெக்கில் ஒரு ஃபோர் இன்ச்சஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா அப்போ ஷோல்டரோட அகலம் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் வச்சுருப்போம், இல்லை த்ரீ இன்ச்சஸ் வச்சுருப்போம். ஸோ டோட்டலாக கனெக்ட் பண்ணும்போது செவன் அல்லது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அதை தான் நம்ம வந்து ஆம்கோல் டெப்த்தாகவும் வைக்கணும். அப்போ தான் அந்த போட் நெக் போடும்போது நம்மளுக்கு அழகாக இருக்கும். அதே ஃபார்முலா தான் நம்ம இங்கேயும் ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு எந்த மெஷர்மெண்ட்டோ எந்த டிவைட் பண்ணி அப்படி இப்படி எதையுமே பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கிறீங்களோ ஷோல்டரோட அகலம் எவ்வளோ வைக்கிறீங்களோ ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணிவிட்டு ஆம்கோலோட இறக்கத்தை வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக blouse ரொம்பவே கரெக்டாக வரும். ஸோ ஷோல்டரும் ஃபால் ஆகாமல் வரும். அதே மாதிரி neck வந்து போடும்போது கரெக்டாக அவங்க வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறது த்ரீ இன்ச்சஸ்னால் நிறைய பேர் அந்த த்ரீ இன்ச்சஸ் அப்படியே வந்து மார்க் பண்ணிடுறாங்க. மார்க் பண்ணிவிட்டு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க ஸ்டிச்சிங்க்கு அவங்களுக்கு தையலே இடமே, அதாவது சிம் அலவன்ஸு சொல்லுவாங்க இல்லையா, அது விடுறதே இல்லை. அதை விடாமல் அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு இவங்க மெஷர்மெண்ட்டை ஃபுல்லாக க க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அது அது அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து நம்மளோட அகலம் வந்து கழுத்து ரொம்ப அகலமாயிடும். அது வந்து shoulder ஃபால் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஷோல்டரோட கழுத்தோட அகலத்தை விட ஷோல்டரோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இன்ச்சுக்கு அதிகமாக இருக்கவே கூடாது.
இன்னுமே பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கழுத்தோட அகலத்தை விட ஒரு முக்கால் இன்ச்சஸ் அதை மாதிரி கம்மி பண்ணிவிட்டு ஷோல்டரோட அகலத்தை வைங்க. அதோட கழுத்தோட அகலம் வந்து நான் வந்து த்ரீ இன்ச்சஸ் வச்சுருக்கேன் அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஷோல்டரோட அகலம் வந்து ரெண்டே கால் இல்லை ரெண்டரை அதுக்கு மேலே வைக்கும். இப்படி வந்து மார்க் பண்ணி வைங்க, கரெக்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வேணும் அப்படின்னா இது யாருக்காவது தேவைப்படுதுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.